வணக்கம். நாங்கள் டிடி என்டர்டைன் சார்பாக நம்ம கோவை மாவட்டத்தில் துடியலூர் ரோட்டில் பிஜி மருத்துவமனைக்கு ஆப்போசிட்டில் இருக்கிற ஒரு மைதானத்தில் துபாய் சிட்டிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொருட்காட்சியை நாங்கள் இப்போ உருவாக்கி இருக்கிறோம். இதை வந்து ஆகஸ்ட் 15 நாளையிலிருந்து நாங்கள் இதை மக்களினுடைய பயன்பாட்டுக்காக நாளையிலிருந்து திறந்து வைக்கிறோம். இப்போ பொதுவாக பார்த்தீங்கன்னா, இப்போ துபாய் நிறையா பேர் பார்க்கணுங்கிற ஒரு கனவு இருக்கும். நிறைய பேர்னால அது போக முடியாத ஒரு சூழல் இருக்கும். அதை முன்னிட்டு நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, துபாயை வந்து நேரில் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து நாங்கள் வந்து கண் முன்னாடி இங்கே வந்து நாங்கள் இந்த பொருட்காட்சி துபாய் சிட்டி பொருட்காட்சின்னு சொல்லி உருவாக்கியிருக்கிறோம். அது மட்டும் இல்லாமல் பெரியவர்கள் முதல் குழந்தைகள் வரை எல்லாரும் கண்டுகளிக்கக்கூடிய வகையில் ராட்டினங்கள், குழந்தைகள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள், நிறைய அரங்குகள் அமைச்சிருக்கிறோம். இந்த பொருட்காட்சியை காண்றதுக்கு வந்து நாங்கள் வந்து டிக்கெட் வந்து ஒரு 80 ரூபா நிர்ணயம் செஞ்சுருக்கிறோம். இது வந்து முழுக்க முழுக்க அரசினுடைய அனைத்து அனுமதி பெற்று உரிய பாதுகாப்பு நடவடிக்கைகளுடைய இந்த பொருட்காட்சி நடைபெற்று நாளையிலிருந்து மக்களின் பயன்பாட்டுக்கு வருது. இன்ஷால்லா நாளையிலிருந்து ஒரு 4 மணிக்கு இது நாங்கள் திறப்பு விழா செய்கிறோம்.
உள்ள எவ்வளோ ஸ்டால்?
உள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 50க்கும் மேற்பட்ட அரங்குகள் நாங்கள் அனுப்பிச்சிருக்கிறோம். அதாவது அனைத்து பொருட்களும் ஒரே இடத்துல வாங்குறதுக்கு நாங்கள் மக்களுக்கு வந்து ஒரு வழிவகை செய்திருக்கிறோம். அதாவது சின்ன ஒரு 5 ரூபா பொருளிலிருந்து கிட்டத்தட்ட 5000 ரூபா வரக்கூடிய எல்லா பொருட்களும் நம்ம வந்து இந்த ஒரே பொருட்காட்சியில் மக்கள் பயன்பெறக்கூடிய வகையில் நம்ம இங்கே வந்து அரங்குகள் அமைச்சிருக்கிறோம்.
குழந்தைகளுக்கு பொழுதுபோக்கு விஷயங்கள் என்ன மாதிரியான?
குழந்தைகளுக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து 10 வயது உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து ஸ்னோ வேல்டு வந்து முழுக்க முழுக்க அது வந்து நாங்கள் இலவசமாக கொடுக்குறோம். அதாவது இப்போது எல்லா ஸ்கூல்லையும் வந்து நாங்கள் வந்து ஸ்கூல் பாஸ் கொடுத்துருக்குறோம். அதாவது குழந்தைகள் வந்து இது மெயினாக வந்து இந்த பொருட்காட்சியில் மெயினாக ஒரு முக்கியமான அம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அறிவு சார்ந்தும் அறிவியல் சார்ந்தும் இங்கே வந்து நாங்கள் வந்து சில விஷயங்கள் நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதை மக்கள் வந்து நேரில் பார்த்தாங்கன்னா தான் அதோடைய விஷயங்கள் என்னங்கிறது தெரியும். அப்புறம் வந்து குழந்தைகளுக்கு வந்து நிறைய விளையாட்டு அம்சங்கள் ஏற்படுத்தி இருக்கிறோம். இந்த போட்டு, பலூனு, டிராம்போலின், அப்புறம் வந்து நிறைய விளையாட்டு பொருட்களும் நம்ம அனுப்பிச்சிருக்கிறோம். கட்டணம் வந்து ஸ்கூல் குழந்தைகளுக்கு எல்லாத்துக்குமே முழுக்க முழுக்க நாங்கள் வந்து அனுமதி இலவசமாக கொடுக்குறோம். குழந்தைகளுக்கு வந்து நம்ம எந்த வித சார்ஜஸும் வாங்குறதில்ல, நுழைவு கட்டணம் வந்து நம்ம வாங்குறதில்ல. ஏன்னா எல்லா குழந்தைகளுக்கும் அந்தந்த ஸ்கூலில் கொண்டு போய் நாங்கள் வந்து முறையாக வந்து அந்த பாஸை வந்து கொடுத்துருக்குறோம். இந்த பாஸில் இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த டிக்கெட்டை கொண்டு வந்து பிரசன்ன ஹோண்டாவில் கொடுத்தீங்கன்னா 10,000 ரூபா மதிப்புமிக்க ஒரு ஆஃபர் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம கொடுக்குறோம். இந்த டிக்கெட்டை கொண்டு போய் அந்த பிரசன்ன ஹோண்டாவில் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 10,000 ரூபா வந்து ஆஃபர் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம்.
பெரியவங்களுக்கு என்ன ரேட் பண்ணிருக்கீங்க?
பெரியவங்களுக்கு வந்து நம்ம வந்து 80 ரூபா சார்ஜ் பண்ணியிருக்கிறோம்.
எத்தனை?
வந்து வருகை தரக்கூடிய அனைவருக்குமே நம்ம வந்து ஃபிஷ் வந்து இலவசமாக கொடுக்குறோம். இந்த வண்ண மீன்கள் இருக்குல்ல, அந்த வண்ண மீன்கள் வந்து வளர்த்தக்கூடிய அந்த வண்ண மீன்கள் வந்து அனைவருக்கும், அதாவது